வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை வந்து ஒரு அதிரடியான ஏற்றமாக இன்னைக்கு ஒரே நாளில் 4300 4000 அப்படிங்கிற ரேஞ்சில் காணப்படுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20,000 பக்கமாக ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் நாளைக்கு சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சரிவில் காணப்படுது. அதை ஏற்படுத்தி கொடுக்க போது இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையை மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கலாம். 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 7964 காணப்பட்டது. 43 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 8007 ரூபாவாக காணப்படுது. 8 கிராம் 63,712 காணப்பட்டது. 344 ரூபாய் விலை உயர்ந்து ஒரே நாளில் 63,000லேருந்து 64,056 காணப்படுது. 10 கிராம் 79,640 காணப்பட்டது. 430 ரூபாய் விலையேற்றத்தோட 80,070 ரூபாயாக காணப்படுது. 100 கிராமோட விலை நம்மளுக்கு 7,96,400 காணப்பட்டது. 4300 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட 8,00,700 ரூபாயாக காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்போ 3800 4000 வரைக்கும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளையில் 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7300 காணப்பட்டது. 40 ரூபாய் விலையேற்றத்தோட 7340 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,400 காணப்பட்டது. 320 ரூபாய் விலையேற்றத்தோட 58,720 காணப்படுது. 10 கிராம் 73,000 காணப்பட்டது. 400 ரூபாய் விலையேற்றத்தோட 73,400. 100 கிராமோட விலை 7,30,000 காணப்பட்டது. 4000 ரூபாய் விலையேற்றத்தோட 7,34,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 58,720 காணப்படுது. மேலும் நமக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2050ஆகவும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 3950 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கு. இதே வேலை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராமோட விலை 6030 காணப்பட்டது. 20 ரூபாய் விலையேற்றத்தோட 6050 காணப்படுது. 8 கிராம் 48,640 காணப்பட்டது. 160 ரூபாய் விலையேற்றத்தோட 48,400 ரூபாயாக காணப்படுது. 10 கிராமோட விலை 60,300 காணப்பட்டது. 200 ரூபாய் விலையேற்றத்தோட 60,500 ரூபாவாக காணப்படுது. இதே வேளை 100 கிராமோட விலை 6,03,000 காணப்பட்டது. 2000 ரூபாய் விலையேற்றத்தோட 6,05,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை 48,000 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1200 சரிவுன்னு பார்க்குறப்ப 2300 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் திடீரென சரிந்து $2683 காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நாளை சரிவதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக உருவாக்கியுள்ளது. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஓர் அளவை தாண்டி கடுமையாக உயர்ந்த காரணத்தால் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஓர் அளவை தாண்டி கடுமையாக அல்லது மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் நமக்கு சிறப்பாக அமைந்துள்ளது.